வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிற்கினியாள் கதையை தொடருவோமா நண்பர்களே? இதுவரை உள்ள அனைத்து பகுதிகளும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வரப்போகிற பகுதிகளையும் படித்து மகிழுங்கள் நண்பர்களே. சரி, பகுதி 18. சனிக்கிழமை காலை அவசரமாக தலைக்கு குளித்துவிட்டு காய வைக்க நேரமில்லாததால் தலைக்கு இருபுறமும் இரு டிக்டாக் கிளிப் மட்டும் போட்டுக்கொண்டவள் முடியை விரித்து விட்டாள். காது கன்னத்தில் எல்லாம் முடி சுருள் சுருளாக தொங்கியது. ஒரு பேபி பிங்க் கலரில் ஃப்ராக் அணிந்து கொண்டாள். அது முழங்காலுக்கு கொஞ்சம் கீழே இருந்தது. கழுத்தில் எதுவும் போடாமல் விட்டவள் காதில் மட்டும் பெரிய சைஸ் பியர்ஸ் இயரிங் போட்டுக்கொண்டாள். ட்ரெஸ் கலரில் குட்டி பிந்தி வைத்து கொண்டவள் லைட் பிங்க் ஷூ அணிந்து கிளம்பிவிட்டாள். கோயிலுக்கு சென்று பார்த்தால் ஹாரி வரவில்லை. கால் செய்தாள். ஒரு அவசர வேலை வந்து விட்டதால் ஒரு 1 hour லேட்டாகும் என்று சொல்லிவிட்டு அவசரமாக மொபைலை வைத்து விட்டான். அடப்பாவி, நான் எவ்வளோ அவசரமாக கிளம்பி வந்தேன், இவன் என்னன்னா ஒழுங்காக பேசாமல் கூட கட் பண்ணிட்டான் என்று அவனை திட்டிக்கொண்டே கோயிலுக்கு உள்ளே சென்று பொறுமையாக சாமியை கும்பிட்டு விட்டு பிரகாரத்தையும் சுற்றி வரும்போது பார்த்தால் ஊர்வசியும் பூஜாவும் இவளுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தார்கள். மது வேகமாக போய் ஊர்வசியின் தோளை தட்டினாள். ஊர்வசி திரும்பி பார்த்தவள், ஹே மது, நீயா? இன்னைக்கு கோயிலுக்கு வரேன்னு சொல்லவே இல்லை நீ என்றாள். நீ மட்டும் சொன்னியா? நான் திடீர்னு தாண்டி கிளம்பி வந்தேன். அதை விடு, இந்த ட்ரெஸ் சூப்பர், பெரிய சைஸ் பன்னீர் ரோஜா மாதிரி இருக்கே என்று ஊர்வசி சொன்னதற்கு, பஞ்சு மிட்டாய் விற்கிறவ மாதிரி இருக்கு. இந்த ஊரில் போய் யாராவது ரோஸு பச்சைன்னு ட்ரெஸ் போடுவாங்களா? உனக்கும் ஃப்ரெண்டுக்கும் ரசனையே கிடையாது என்றாள் பூஜா. ஊர்வசி பிஸ்தா கிரீனில் சல்வார் அணிந்திருந்தாள். மாநிறமாக இருக்கும் அவளுக்கு அழகாக இருந்தது அந்த உடை. மாநிலத்திற்கும் கீழிருக்கும் பூஜா டைட்டாக பிளாக்கில் ஸ்கின்னி ஜீனும் மேலே சாண்டல் கலரில் ஃபுல் ஸ்லீவ்ஸ் குட்டி பனியனும் அணிந்திருந்தாள். அடிக்கடி அந்த பனியனும் மேலே ஏறி அவள் தொப்புளை காட்டியது. ட்ரெஸ்ஸே படு டைட்டாக கிளாமராக இருந்தது. முடியை வேறு கலர் கலராக கலரிங் செய்து அவள் முடிதான் பார்ப்பதற்கு பஞ்சு மிட்டாய் மாதிரி இருந்தது.
இந்த லட்சணத்தில் அவள் இவர்கள் உடையை கிண்டல் செய்தாள். ஊர்வசியும் மதுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அமைதியாக நடக்க ஆரம்பித்தார்கள். எல்லா சந்நிதிக்கும் சென்று சாமியை வணங்கிவிட்டு வெளியில் வந்தார்கள். என்ன மது உன் பிளானு என்று ஊர்வசி கேட்டாள். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்கார் ஊர், அவருக்காக தான் வெயிட் பண்ணணும். எனக்கு தெரியாமல் யாரடி உன் ஃப்ரெண்டு? மதுவோட ஃப்ரெண்ட்னா கட்டாயமாக யாராவது காமெடி பீஸாக தான் இருக்கும் என்றாள் பூஜா சிரித்து கொண்டே. அவள் பேச்சை காதில் வாங்கி கொள்ளாமல், உனக்கு தெரியாது ஊர், இப்போ ரொம்ப கொஞ்ச நாளாக தான் தெரியும், ட்ரெயினில் மீட் பண்ணேன். சரி வா, ரெஸ்டாரண்ட்டில் எங்களோட சாப்பிட்டுட்டே வெயிட் பண்ணு என்றாள் ஊர்வசி. மதுவும் காலையில் ராகி கஞ்சி மட்டும்தான் குடித்து வந்ததால் சரி என்று ஹாரிக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து விடுமாறு ஒரு மெசேஜ் போட்டுவிட்டு அவர்களோடு சென்றாள். நல்ல கூட்டமாக இருந்த ரெஸ்டாரண்ட். இவர்கள் ஒரு டேபிளில் அமர்ந்து ஆர்டர் பண்ணிவிட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். அதாவது மதுவும் ஊர்வசியும் தான் பேசினார்கள். பூஜா மொபைலை நோண்டிக்கொண்டே அங்கிருக்கும் பசங்களை நோட் பண்ணி கொண்டிருந்தாள். அதிகமாக நார்த் இந்தியன்ஸும் கொஞ்சமாக சவுத் இந்தியன்ஸும், ஏன் ஓரிரு வெள்ளையர்கள் கூட அங்கு இந்திய உணவை சாப்பிடுவதற்கு வந்திருந்தார்கள். மது டேபிளுக்கும் உணவு வந்துவிட்டது. சாப்பிட்டு கொண்டிருந்தவர்களை நோக்கி ஒருவன் வந்தான். கண்டிப்பாக நார்த் இந்தியன் தான். வந்தவன் மதுவிடம் ஹாய், ஐ அம் ஆரியன் என்றான். ஆள் அழகாக சாக்லேட் பாய் லுக்கில் இருந்தான். மதுவும் ஹலோ, I am Madhumitha என்று விட்டு ஊர்வசியையும் பூஜாவையும் அறிமுகப்படுத்தினாள். ஆரியன், உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா என்று ஆங்கிலத்தில் கேட்டான். அதற்கு மது தோடா தோடா மாலும் ஹைங்க என்றாள். ஹஹா என்று சிரித்துக்கொண்டே ஆரியன், சான்ஸே இல்லைங்க, நீங்க உங்களை தான் ரொம்ப நேரமாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நேரமாக என்னை சைட் அடிச்சேன்னு என்கிட்டே டீசெண்டாக சொல்கிறீங்க என்று தலையை சரித்து அவனை பார்த்து விளையாட்டாக முறைத்து கொண்டே கேட்டாள் மது. அதற்கு சிரித்து கொண்டவன், அதுக்கு என்னங்க பண்ணுறது, ரோஜா பூ மாதிரி இருக்கீங்க, சுற்றி பாருங்க, நிறைய பேர் உங்களை தான் சைட் அடிச்சிட்டு இருக்காங்க, நான் மட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் தானே என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆமாங்க, நான் முந்திக்கணும்னு தான் உடனே வந்து பேசிட்டேன் என்றவன் பக்கத்தில் முறைத்து கொண்டிருந்த பூஜாவையும் சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்த ஊர்வசியையும் பார்த்துவிட்டு, சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசலாமா என்று கேட்டான். மது யோசித்தாள். அவனை பார்த்தால் தப்பாக ஒன்றும் படவில்லை. யார் வேண்டுமானாலும் ஈஸியாக ஃப்ரெண்ட் ஆகலாம் போல என்பது போல ஒரு தோட்டம். பார்ப்போம் என்ன ப்ரொப்போஸ் தானே பண்ண போறான் என்று அவனுடன் பக்கத்து டேபிளில் சென்று அமர்ந்தாள். அவனே ஆரம்பித்தான். நான் இங்கே 3 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சொந்த ஊரில் டெல்லி. வீட்டில் அலையன்ஸ் பார்க்குறாங்க. உங்களை கவனிச்சதில் உங்ககிட்ட கேட்டு பார்க்கலான்னு ஒரு எண்ணம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்னை மேரேஜ் பண்ணிக்க உங்களுக்கு ஓகேவா?
மதுவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவனிடம், இன்னைக்கு என்னை பார்த்து இன்னைக்கே எப்படி மேரேஜ்னு இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கிறீங்க? என்னை பற்றி என்ன தெரியும்? நான் அழகாக இருக்கேன்றதை தவிர. அது சில பேரை பார்த்தா ஒரு நம்பிக்கை வரும், இவங்களோட நம்ம லைஃப் நல்லா ஹாப்பியாக போகும், இவங்களால நமக்கும் நம்ம சேர்ந்தவங்களுக்கும் ஒரு கெடுதலும் வராதுன்னு தோணும். என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படி இந்த ஒரே நாளில் தோணுச்சா? அதற்கு அவன் சிரித்துக்கொண்டே, நீங்கள் கோயிலில் என்ட்ரி ஆகும்போதே பார்த்தேன். பிள்ளையார் கோயிலில் வாசலில் சிதறி தேங்காய் உடைச்சது வெளியில் சிதறி ஒரு அம்மா காலில் குத்திடுச்சு. நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க போன உடனே சிதறி இருந்த எல்லா தேங்காயும் எடுத்து அதுக்கான பாக்ஸில் போட்டீங்க. அதுக்கப்புறம் சுற்றி பார்த்துட்டு ஒரு பல்லு தேங்காய் எடுத்து கடித்து ரகசியமாக சாப்பிட்டு போனீங்க. மதுவுக்கு வெக்கமாக போய்விட்டது. அதை மறைத்து கொண்டே அவனிடம், ஆஸ்திரேலியா வந்தாலும் பட்ட பகல்ல ஒரு பெண்ணால் சுதந்திரமாக ஒரு தேங்காய் சில்லு கூட சாப்பிட முடியல பாருங்க, காந்திஜி சொன்னது உண்மைதான் பாருங்க என்றான். ஆரியனும் சிரித்துக்கொண்டே, காந்திஜி என்னங்க சொன்னாரு என்றான். அதற்கு மது பொய் கோபமாக, அவர் சொன்னது இருக்கட்டும், நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? அதாங்க, காலையில உங்களை பார்த்ததுலேருந்தே ஒரு பாசிட்டிவ் வைப், அதான் கல்யாணத்துக்கு கேட்டேன். சரி, என்னை பற்றின இந்த சின்ன விஷயம் தெரிஞ்சா போதுமா? என்கிட்ட வேற வேற கெட்ட குணங்கள் நிறைய இருக்கலாம், அது சூழ்நிலையை பொறுத்து தான் வெளியில வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? ஏங்க, சின்ன நம்பிக்கை கிடைச்சா போதும், அதை பிடிச்சிட்டு அப்படியே வாழ்ந்துடலாம். நான் நம்புகிறேன் உங்களால் கெட்டது நினைக்க முடியாது, செய்ய முடியாது, உங்களை சுற்றி உள்ளவங்கள சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு. அதான் கேட்டேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் கேட்குறத வச்சு பார்க்கும்போது நான் சொல்கிறத நீங்கள் வேற யார் கூடவோ கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க, கரெக்டா? மது சிறு திடுக்கிடலுடன் அவனை பார்த்தாள். அவன் பேசுவதை ஹாரியுடன் தான் பொருத்தி பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அமைதியாக இருப்பதை பார்த்த ஆரியன், அப்ப நான் கேட்டது சரிதான், நான் லேட் தான் இல்லையா? யார் அந்த லக்கி பர்சன்? ஹலோ, அப்படியெல்லாம் இல்லை, நான் ஊரில் அம்மா அப்பா பார்க்குற மாப்பிள்ளையா தாங்க கல்யாணம் பண்ணிப்பேன் என்று வலுவிழந்த குரலில் சொன்னான். ஓகே, என்கிட்ட இப்போ சொல்ல வேணாம், பிறகு பார்க்கும்போது சொல்லுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டாங்க, நானும் கிளம்பணும். எனிவே உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் மதுமிதா, பை என்றவனுக்கு இவளும் தலையாட்டி விட்டு கிளம்பி ஊர்வசியின் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன மது சொன்னான் என்று ஊர்வசி தான் கேட்டாள். கல்யாணம் பண்ணிக்க கேட்டாங்க ஊர். உங்க கண்ட்ரியில் எல்லாருக்குமே ரசனை கம்மியாக தான் இருக்கு என்று பூஜா சொன்னாள். நீயும் அந்த கண்ட்ரி தான் பூஜா என்றாள் ஊர்வசி. யார் சொன்னா? நான்லாம் இந்த ஊர் சிட்டிசன் தெரியும்ல என்று பூஜாவின் முகம் திடீரென்று பிரகாசமாகியது.
அங்கே பாரு ஊர்வசி, ஹாலிவுட் ஹீரோ மாதிரி ஒருத்த வரான். என்ன ஹைட்டு, என்ன வெயிட்டு, ஐயோ ஐயோ, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே தான் வரான் என்று பூஜாவை பார்த்துவிட்டு திரும்பி பார்த்த மது நமட்டுச் சிரிப்புடன் திரும்பிக் கொண்டாள். ஏனென்றால் வந்தது ஹாரி. உள்ளே வந்து மதுவை தேடியவன் அவளை பார்த்துவிட்டு அவர்கள் டேபிளை நோக்கி வந்தான். ஏய், இங்கே தான் வர்றான் என்று பூஜா பதட்டமானாள். ஹாரி அவர்கள் அருகில் வந்தவன் ஹாய் ஹனி என்று சொல்லிக்கொண்டே மதுவை பார்த்தவன் you look beautiful என்றான். பூஜா மட்டும் இல்லாமல் ஊர்வசியுமே வாயை பிளந்து கொண்டுதான் அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். வா ஹாரி உட்கார் என்று பக்கத்து இருக்கையை காட்டினாள் மது. அதில் அமர்ந்து கொண்டே, சாரி ஹனி, திடீர் ஒர்க், நான் தான் பார்த்தாக வேண்டிய வேலை, அதான் லேட் ஆயிடுச்சு. It's okay Harry என்றவள் ஊர்வசியையும் பூஜாவையும் அறிமுகப்படுத்தினாள். ஊர்வசியைத்தான் ஹாரிக்கு தெரியுமே. சத்யனும் மதுவும் சேர்ந்து அவளை ஆபீஸில் படுத்தும் பாட்டை கேமராவில் அவ்வப்பொழுது பார்ப்பானே, அதனால் சிரித்துக்கொண்டே ஊர்வசியை பார்த்து ஹலோ சொல்லியவன் பூஜாவையும் பார்த்து தலையாட்டினான். மார்னிங் சாப்பிட்டியா? உனக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணவா என்று கேட்டாள் மது. அப்பொழுதுதான் சுயநினைவுக்கு வந்த பூஜா, ஹாய் ஹாரி, இதே கண்ட்ரி தானே நீங்கள்? இங்கே எங்கே தங்கியிருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? பிஸ்னஸ் ஆர் ஒர்க்கிங் என்று வரிசையாக கேள்வி கேட்க ஆரம்பித்தாள். ஹாரியும் அவளுக்கு பொறுமையாக பதில் சொல்லி கொண்டிருந்தவன் ஒரு கட்டத்திற்கு மேல் மதுவை பார்த்து, எனக்கு பசிக்கல ஹனி, நீ சாப்பிட்டனா நம்ம கிளம்பலாமா என்றான். மதுவும் இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையே, நாம வேற முக்கியமாக பேசணுமே என்று யோசித்து கொண்டிருந்தவள் அவன் கேட்டவுடன் ஊர்வசியிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். ஹாரியும் இருவருக்கும் பாய் சொல்லிவிட்டு கிளம்பும்போது ஊர்வசி மது கையை பிடித்து கொண்டாள். மது பின்தங்கியவுடன் பூஜா எழுந்து வேகமாக ஹாரியுடன் சென்று ஏதோ பேசிக் கொண்டிருந்தாள். ஊர்வசி மதுவிடம், ஏய் யாரடி இவர், உன்னை ஹனின்னு கூப்பிடுறார்? அதான் சொன்னேனே ட்ரெயினில் பார்த்தேன்னு, அவனுக்கு என் பேர் வராது ஊர், அதான் அது மீனிங் ஹனின்னு கூப்பிடுறான். அவர் ஹனி சொல்லும் போதே அவ்வளோ பாசம் பொங்கி வழியுது, பார்க்கவே ரிச்சாக இருக்கார். எனக்கெல்லாம் அவர்கிட்ட பேசவே நாக்கு தந்தி அடிக்குது. அசால்ட்டா அவன் இவன்னு சொல்கிற? இவர்கிட்ட பழகுறதுக்கு உன் பாசமலர்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியும். என்ன பெரிய ரிச்சு, அவனும் நம்மள மாதிரி தான். உனக்கு தான் உன் அத்தை பையன் கிட்ட பேசவே தந்தி அடிக்குமே ஊர். அங்கே பாரு உன் அத்தை பெத்த ரத்தினத்தை, இன்னும் கொஞ்சம் விட்டு அவன் மேலேயே விழுந்து வைக்கும் போல. நான் போய் அவனை காப்பாத்துறேன். அவன் வேற என்னதான் பார்க்க வந்திருக்கான், அதனால கொஞ்சமாவது வளரு ஊர். வரட்டா என்று சென்றான். இவள் அருகில் போனவுடன் பூஜா தொங்கிப்போன முகத்துடன் ஊர்வசியின் அருகில் வந்து அமர்ந்தாள்.
என்னாச்சு பூஜா என்று ஊர்வசி கேட்டதுதான் தாமதம். நீயும் தான் இங்கே வந்து ஒரு வருஷம் ஆக போகுது, ஏதாவது டெவலப்மெண்ட் இருக்கா? எங்கள் அண்ணன்கிட்டயே இன்னும் பேச மாட்ற. அதே அந்த வெள்ளை பூசணிக்காயை பாரு, எவ்வளோ பெரிய ஆள்லாம் பிடிச்சி வச்சிருக்கா. எவனை பார்த்தாலும் அவகிட்ட தான் போய் பல்லிழிக்கிறாங்க. அவளோட தானே முழு நேரமும் இருக்க, கொஞ்சமாவது அவளை பார்த்து கற்றுக்க. தத்தி தத்தி என்று திட்டிக் கொண்டிருந்தாள். ஊர்வசி தான் நொந்து போய்விட்டாள். இந்த சில்வண்டி என்னன்னா என்ன வளரச் சொல்லுது, இவ என்னன்னா என்னை ஏதோ கற்றுக்க சொல்றா என்று மனதிற்குள் புலம்பியவள் பிறகு பூஜாவிடம், எதை வச்சு அவரை பெரிய ஆள்னு சொல்ற என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்டாள். ஏ லூசு, அவன் போய் ஏறுற அந்த காரை பாரு என்றாள் பூஜா. ஊர்வசியும் பார்த்தவள், அதுக்கு என்ன, அதில் என்ன இருக்கு என்றாள். உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, அந்த கார் ஃபெராரி ரோமா, கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய். ஓ என்று ஊர்வசியும் ஏதோ யோசித்தாள். நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் உங்கள் அன்பிற்கினியால் உங்களை சந்திக்க வருவாள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்கள் நண்பர்களே. நன்றி.